ரஃபிசி ரம்லிக்கு எதிரான நூருல் ஈசாவின் வெற்றி என்னால் தீர்மானிக்கப்படவில்லை, மாறாக பிரதிநிதிகளின் வெளிப்படையான வாக்களிப்பு முறையால் தீர்மானிக்கப்பட்டது என்று கஅடிலான் தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். கோலாலம்பூர் பிரகடனம் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ஆசியான் ஒன்றுபடுவதற்கான உறுதியை காட்டுகிறது என்று மலேசிய தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் முகமது மீசான் அஸ்லாம் கூறினார். தளவாட தொழில்துறையினர் சந்தித்து வரும் சவால்களை எதிர்கொள்ள தேசிய தளவாடங்கள் மையம் ஒன்று அமைக்கப்பட உள்ளது. இதனால் தளவாட தொழில்துறையின் விவகாரங்களை கையாள ஏதுவாக இருக்கும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் சொன்னார். சவுதியில் 50 டிகிரி செல்சியஸ் வெயில் கடுமையான வெப்பம் வானிலையால் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை கூடாரங்களில் தங்குமாறு மலேசிய ஹஜ் பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மலேசிய ஹஜ் குழுவின் தலைவர் முகமது ஹிஷாம் ஹாரூன் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு தலைமை காசி மௌலானா சலாஹுதீன் அய்யூபி காலமானார். அவருக்கு வயது 84. அவர் தமிழக அரசின் தலைமை காசியாக ஏறக்குறைய 40 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். கோவை மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள், மீனவர்கள் விவகாரத்தில் நடவடிக்கை, SSA திட்ட நிதி விடுவிப்பது ஆகியவை குறித்து பிரதமரிடம் வலியுறுத்தியதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். துப்பாக்கியை காட்டி அரசு அதிகாரியை மிரட்டிய வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனை பெற்ற ராஜஸ்தான் பாஜக MLA Kunwar Lal Meena தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இலான் மஸ்குக்கு சொந்தமான எக்ஸ் தளம் வெள்ளிக்கிழமை முடக்கத்தை சந்தித்த நிலையில் இரண்டாவது நாளாக நேற்றிரவு மீண்டும் தொழில்நுட்ப சிக்கலை எதிர்கொண்டு முடங்கியது. பிரிட்டனில் இந்தாண்டின் முதல் 3 மாதங்களில் இதுவரையில் இல்லாத வகையில் அதிக அளவிலான அமெரிக்கர்கள் குடியுரிமை பெற விருப்பம் தெரிவித்ததாக பிரிட்டன் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா போரில் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் ராணுவம் மனித கேடயங்களாக பயன்படுத்தி கொடுமைப்படுத்தி வருவதாக அந்நாட்டு வீரர்களும் முன்னாள் கைதிகளும் தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.